தேவன் பெரியவர். இன்னைக்கு உண்மையாவே கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். உண்மையாவே கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய ஆலயத்துல பலமாய் தொனித்ததென்று முழு மனதோடு கூட நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. ஒரு மனிதனை யார் கட்டி எழுப்புவார்கள் என்று சொன்னால் தெய்வத்தினுடைய வார்த்தை மாத்திரமே. அல்லேலூயா. இன்னைக்கு அழகா தேவன் நம்மோடு கூட கர்த்தருடைய ஆலயத்துல தேவன் பேசினார். ஒரு ஊழியக்காரர் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள். ஏதோ மைக் பிடிச்சு பேசினா ஊழியக்காரர் அல்ல. ஆண்டவர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம், என்னுடைய சுவிசேஷத்தை யார் பிரஸ்தாபப்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுக்கென்று பணி செய்கிறவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு நம்ம புறப்பட்டு போக போறோம் கலகக்காரர் இடத்துல. இன்னைக்கு நம்ம புறப்பட்டு போறோம் தேவனை அறியாத மக்கள் இடத்துல. இன்னைக்கு நம்ம புறப்பட்டு போகிறோம் அந்நிய ஜாதியர் இடத்துல. இன்னைக்கு அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்கென்று பிரத்யட்சமா நிற்கிற தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. ரொம்ப நேரம் பேச விரும்பல. அந்த பாரத்தோடு கூட ஆண்டவரே, நீர் என்னை அழைத்திருக்கிறீங்க, நீர் என்னை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறீங்க, உம்முடைய ஊழியத்தை உம்முடைய நற்செய்திய அநேகரிடத்துல கொண்டு செல்ல இன்றைக்கு ஒரு வழி வாசல தெய்வம் நீங்க திறந்து கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கு அதே உத்வேகத்தோடு கூட, அதே பாரத்தோடு கூட, அதே ஏக்கத்தோடு கூட உம்முடைய ராஜ்யத்தை எழுப்பி கட்ட தேவனுடைய வார்த்தை கொண்டு எங்களை பலப்படுத்தினீரே. அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாங்களும் இயேசுவை பிரஸ்தாபப்படுத்துகிற ஊழியக்காரர்கள் ஆண்டவர். அந்த வேகம், அந்த உத்வேகம் எங்களை நிறைக்கட்டுமே சுவாமி. ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு எங்களோடு கூட பேசின கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. தேவனுடைய தாசரை கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துல பலமாய் உம்முடைய வார்த்தையை பேசினீங்க ஆண்டவரே. தீர்க்க தரிசனம் உரைக்கிற வரத்தினால நிரப்புவீராக சுவாமி. என்ன உரைக்கணும் ஆண்டவரே? இந்த உலகத்தில் ரட்சிக்க வந்த ரட்சகர் இயேசு மாத்திரமே என்கிற தீர்க்க தரிசனத்தை உரைக்கிற அபிஷேகத்தினால நிரப்புவீராக சுவாமி. எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு மனுஷனுக்கும் மாம்சமாய் இருக்கிற யாவருக்கும் இயேசு மாத்திரமே தெய்வம் என்கிற நற்செய்திய தீர்க்க தரிசனத்தை உரைக்கிற பாரத்தை உத்வேகத்தை தரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். இந்த வார்த்தை கொண்டு பலமாய் பேசுனீங்க ஆண்டவர்.
எங்களை கொண்டு ஆண்டவரே அநேக சாதிகளுக்கு, அநேக குடும்பத்தாருக்கு, அநேக பாஷைக்காருக்கு, அநேக கிராமத்திற்கு தீர்க்க தரிசனத்தை உரைக்கிற குடும்பமாய் பிள்ளைகளாய் மாற்றும்படியாய் இந்த இனிமையான இந்த ஜெப வேளையில ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். பெரியவர் பெரிய காரியத்தை செய்யும். தேவனுடைய வார்த்தை கொடுத்த தேவதாசனை இன்னும் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்க ஆண்டவரே. அதற்கேற்ற தகுதிகளை, தாலந்துகளை, திறமைகளை, தாழ்மையை, இரக்கத்தை, கனிவை, பணிவை தெய்வம் எங்களுக்கு தந்தருளும்படியாய் திரு சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பெரியவர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் தாழ்த்தி நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.